நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை வானிலை அறிக்கை. காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலையெல்லாம் வருது, ஆனால் மழை மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். குறிப்பாக இப்போ கூட ஒரு தாழ்வு நிலை நம்மளுடைய இலங்கையிலேருந்து தென்மேற்கு வங்கக்கடலில் நீடிச்சிட்டு இருக்கு, ஆனால் மழை மட்டும் வரமாட்டேங்குதே. இதுக்கு காரணம் என்ன? இந்த வருஷம் மழையே இல்லாமல் போயிருமா? ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க மழை வரப்போகுது, கொட்டப்போகுது. நான் கூட நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நம்ம பத்தாம் தேதியிலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து முதல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும்னு பார்த்தோம், அப்பயும் கிடைக்கல. இப்போ இந்த நிகழ்வு காரணமாக, இந்த தாழ்வு நிலை காரணமாக மழை கிடைக்கும்னு நினச்சோம், அப்பையும் நம்ம நினச்ச லெவலுக்கு மழை கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான காற்றை, வடகிழக்கு காற்றை தமிழகம் ஊடாக உருவாக்க முடியலை. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ ஒரு காற்று சுழற்சியும் ஒரு தாழ்வு நிலையினால வந்து பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு காற்று நமக்கு வந்து தமிழ்நாட்டில் அப்படியே அந்த மொந்தா புயலோட ஆஃப் ஆனிச்சு. அதுக்கப்புறம் இப்போ எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதியிலேருந்து லேசாக வந்துச்சு. இப்போ அதுவும் ஆஃப் ஆகி கிடக்கு. நமக்கு ஈரப்பதமான காற்று இருக்கணும். ஈரப்பதமான காற்று, ஒரு மழை உருவாகுதுன்னா மேகம் உள்ளே வந்துருச்சுனாவே மழை பெய்யும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ மேகங்கள் உள்ளே வருது, ஆனால் அதுக்கான ஈரப்பதமான காற்று, அதற்கான வெப்பம், இதெல்லாம் கிடைத்தால்தான் அது மழை துளிகளாக மாறும். மேகக்கூட்டங்கள் உள்ள வந்து தான் மேகமாக கா காணப்படுதே. ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரே மேகமூட்டமாக தானே காணப்படுது. ஆனால் நமக்கு ஈரப்பதமான காற்று, வடகிழக்கு திசையிலிருந்து ஈரப்பதமான காற்று நமக்கு வரல, அது முக்கிய காரணம். அதே போல வெப்பமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்தாலும் கூட அந்த ஈரப்பதமான காற்று இல்லை, அதுதான் மிக முக்கியமான காரணம். இதுக்கு அது எப்போ அந்த காற்று தீவிரம் இருக்குன்னா, ஒரு சுழற்சி, ஒரு காற்று சுழற்சி, ஒரு தாழ்வு நிலையினால அந்த காற்றை வந்து அந்த அளவுக்கு தீவிரமா உருவாக்க முடியல. இப்போ ஒரு தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு புயலாக உருவாகி அது வந்துச்சுன்னா தா அந்த காற்றை வந்து தீவிரப்படுத்தும். அதனால அதனுடைய சுழற்சிங்கிறது வேகமா இருக்கும். இப்ப சுழற்சி, தாழ்வு நிலையெல்லாம் வந்து அந்த காற்றை வந்து ரொம்ப பொறுமையா வந்து வேகப்படுத்துது. ஆனா தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான காற்றை வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்க வைக்கும். இது எப்ப நடக்க போகுது? இப்படி பேசி பேசி அக்டோபர் மாசத்துல ஆரம்பிச்சு இப்ப நவம்பர் மாசம், டிசம்பர் மாசமே வரப்போகுது. மழையே இல்லாம போயிருமான்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இப்ப அடுத்தடுத்த நிகழ்வுகள் நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் காட்டுது. இப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்த தாழ்வு நிலை நீடிச்சிட்டு இருக்குல்ல, அது படிப்படியாக விலகி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் போயிடும். அதன் பிறகு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்குல மற்றொரு சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக, வெறும் சுழற்சி தான், அதுவுமே ஒரு சுழற்சியாக தான் தெரியுது. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளில் ஒரு ஒரு பெரிய வட்டமான ஒரு பெரிய சுழற்சி வந்து எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதியில நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து நீடிப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. அதுவும் எந்த லெவலுக்கு தீவிரமா இருக்கும்னு தெரியல. அதாவது நம்ம என்ன சொல்ல போறோம்னா, இன்னமும் நல்லா கேட்டுக்குங்க நம்ம வீடியோ பார்க்குறவங்க. தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலத்துக்கு மேல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இந்த மாதிரி புயலாக உருவானாதான் மழையே தமிழ்நாட்டில் பெய்யுது. இதுக்கெல்லாம் காலநிலை மாற்றம், அந்த ஒரு நம்ம பண்ற தவறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற தவறு தான். காலநிலையில் மிகப்பெரிய மாற்றம். அதாவது ஒரு முன்னாடியெல்லாம் ஒரு சுழற்சி, ஒரு தாழ்வு நிலையெல்லாம் வந்தாவே பெரிய லெவல்ல மழை பெய்யும். இப்ப தாழ்வு மண்டலம், அப் தாழ்வு மண்டலம் வந்தாவே மழை பெய்ய மாட்டேங்குது. புயல் வந்தாதான். புயலும் ஒரு ஒரு புயலுக்கும் ஒரு ஒரு மாதிரி தன்மை இருக்கு. அதனால எல்லாமே வந்து வேறுபட்டு காணப்படுது. காலநிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்கிறது தான் இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அதனால இனிமே நீங்க நல்லா தெளிவா கேட்டுங்க. ஒரு தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக நெருங்கி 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 வருதுன்னு சொன்னாதான் நமக்கு மழை, இல்லைன்னா ஒரு மழையும் கிடையாது. அதுதான் உண்மை. நீங்க நம்ம வந்து மழை வருது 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 வருதுன்னு சும்மா சொல்லிட்டு இருக்க வேணாம். அதனால வருதா வரலையா, இப்ப அடுத்தடுத்த நாட்கள்ல வருதா வரலையான்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகள்ல ஒரு நெருக்கமா ஒரு ஒரு தாழ்வு மண்டலமோ ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்ல முடியாது, தாழ்வு மண்டலம் இல்லாட்டி ஒரு தாழ்வு பகுதியை வரைக்குமே வந்து நெருக்கமா வர்றது போல தெரியுது. அது எந்த லெவலுக்கு தீவிரமா வருங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்த்து சொல்ல முடியும். அதே போல இந்த மாத இறுதி முடிஞ்சு டிசம்பர் முத வா முதல் வாரத்துல ஒரு டிசம்பர் பத்தாம் தேதிக்குள்ள இன்னொரு ஒரு நிகழ்வு, இன்னொரு ஒரு தீவிரமான நிகழ்வு வருவது போல வானிலை படங்கள் காட்டுது. அதனால நல்லா ஒண்ணு கேட்டுக்குங்க, தமிழ்நாட்டுல மழை இன்ன வரைக்கும் பெய்யல. இந்த அக்டோபர் மாசத்துல நமக்கு வந்து பெய்ய ஆரம்பிச்ச மழைப்பொழிவு இன்ன வரைக்குமே வந்து நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு பெய்யலை. நேத்து கூட வீடியோ போட்டிருந்தேன், பல மாவட்டங்கள்ல மழையே இல்லைன்னு. பொறுமையா இருங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வானிலை இப்படியெல்லாம் பண்றதுக்கான காரணம் வந்து ஒரே கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு போக போகுது, அப்புறம் வெள்ளம் வர்ற மாதிரி அந்த லெவலுக்கு பெய்ய போகுது. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பேரச்சத்தையும் வந்து ஏற்படுத்துறதுக்கான காரணம். இந்த மாதிரி சும்மா சாதாரணமாக மழை பெய்யாமே இருந்துட்டு இருக்குல்ல, திடீர்னு ஒரு நிகழ்வு அது வந்து ஒரு பெரிய தீவிரமான ஒரு நிகழ்வாக மாறி வந்து ஒரே அடியை அடித்து பெரிய மழையை கொடுத்துட்டு போயிடும். அதனால பல மாவட்டங்களில் மழை இல்லை. இப்போ நான் சொன்னது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரு இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு. இப்போ இலங்கையிலேயும் நம்மளுடைய வட மேற்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் நிலவி இருக்கக்கூடிய அந்த தாழ்வு நிலை படிப்படியாக வலுவிழந்து அது அப்படியே அரபிக்கடல் போயிடும். அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் இன்னொரு ஒரு சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வரும். அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றொரு சுழற்சி வரும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு சுழற்சி, இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு சுழற்சி, எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து நிலவும். அதனால எந்த லெவலுக்கு மழை கிடைக்க போகுதுங்கிறத அது அது உருவாக போற அந்த சுழற்சியுடைய தீவிரத்தை பொறுத்து இருக்கு.
அதே போல் மாத இறுதி முடிஞ்சு டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலையும் ஒரு தீவிரமான நிகழ்வு இருக்குது. எந்த நிகழ்வும் இனிமேல் நம்ம புரிஞ்சுக்கணும். அது தாழ்வு ஒரு காற்று சுழற்சின்னு சொன்னாங்கன்னா மழை கிடையாது. தாழ்வு நிலை அப்படின்னு சொன்னாங்கனாலும் பெரிய லெவலில் நம்ம எதிர்பார்க்க வேணாம். தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னா தான் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு காற்று சுழற்சி எப்படி உருவாகுது? மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலடுக்கு சுழற்சியாக உருவாகி அது அது மேலடுக்கு சுழற்சியாக உருவாகி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது தாழ்வு பகுதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு பகுதி, ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது லோ ப்ரெஷர் ஏரியான்னு சொல்லுவாங்க. லோ ப்ரெஷர் ஏரியாவாக உருவாகி அதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக அது வந்து தாழ்வு மண்டலம், டிப்ரெஷன் அப்படிம்பாங்க. டிப்ரெஷன், டிப்ரெஷனுக்கு அப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், டீப் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அதே போல் அதுக்கு அடுத்து புயல், சைக்ளோன் அப்படிம்பாங்க. புயலுக்கு அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா தீவிர புயல். தீவிர புயல்னா சிவியர் சைக்ளோன். அதிதீவிர புயல்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சிவியர் இன்னும் சைக்ளோன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப கூடுதலான, அது வந்து தீவிர புயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவானிச்சுன்னா அது அந்த லெவலுக்கு உருவாகுமான்னு கேட் கேட்டிங்கன்னா அது அந்த லெவலுக்கு அத அந்த அளவுக்கு இது வரைக்கும் நமக்கு உருவானது கிடையாது. தீவிர புயல் இப்போ போணுச்சு பார்த்தீங்களா, இப்போ மொந்தா புயல் உருவாயிருந்துச்சுல, அது சிவியர் சைக்ளோன். அது வந்து பார்த்தீங்கன்னா தீவிர புயலாக தான் போய் அதிதீவிர புயல்லாம் உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ வரைக்கும் நமக்கு உருவாகுவது போல எந்த வானிலை படங்களும் காட்டலை. அது மாதிரி வங்கக்கடலில் இது வரைக்கும் ஏற்பட்டதும் கிடையாது. பொறுத்துருங்க. இந்த கஜா புயல் இது மாதிரியெல்லாம் நமக்கு வந்த போல் அந்த மாதிரியெல்லாம் வராமல் மழையை கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக வரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். அதனால நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் இது வரைக்கும் உருவானாதான் தமிழ்நாட்டில் மழையே பெய்யுது. இல்லைன்னா மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படிதான் இருக்குது. இதுதான் வானிலை இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தி. அடுத்த ஒரு அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.